It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நாலு பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஜாக்லின், Raanav, Deepak and Muthukumaran. So அதில் வந்து பார்த்திங்கன்னா Raanav வந்து கலந்துக்கிறாரு. ஸோ Raanav வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து Raanav வந்து ஓப்பனாக ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமாக ஒத்துக்கிறாரு. என்ன அப்படின்னா, வெளியே வந்து நான் ஆள் செட் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு. ஸோ ஜாக்லினும் வந்து சொல்கிறாங்க, என்னடா எவ்வளோ எவ்வளோடா காசு கொடுத்த அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து வளைச்சி வளைச்சி வந்து கேட்குறாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே வந்து இருக்கார். ஸோ ஜாக்லின் இருந்துட்டு சொல்கிறாங்க, நீ வந்து டைட்டில் Raanav தான் டைட்டில் வின்னராக எப்படி இருக்கும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் சிரித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா, ஏன் நான் ஆகக்கூடாதா டைட்டில் வின்னர், நான் டைட்டில் வின்னர் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Raanav வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் வந்து இருக்கிறாங்க. என்ன இவன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து மஞ்சரியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இவ்வளோ ஓப்பனாக சொல்கிற, எதுக்காக அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சரி நீ ஏன் தீபக் வந்து கேட்குறாரு, நீ ஏன் வந்து அட்டென்ஷன் சீக்கிங் அப்படின்னு சொல்லி உன்னையே சொல்லிக்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது, அதுக்காக தானே எல்லோரும் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து அங்கே டிஸ்கஷனில் வந்து இந்த மாதிரி அவர் லவ் ஸ்டோரியை வந்து ஏதோ ஒன்று சொல்லியிருப்பார் போல், அது என்ன கதைன்னு தெரியல. அது சொன்ன உடனே வந்து எல்லாருமே தெரிச்சு ஓடுறாங்க. எப்பா சாமி நீ அதெல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது வந்து Raanav வந்து ஒரு கதை சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, அது பாதியிலேருந்து தான் காட்டினாங்க ஆக்சுவலாக. ஸோ இவர் லவ் பண்ணிகிட்டு இருக்க ஒரு பொண்ணுக்கு வந்து வேறு கல்யாணம் வந்து ஆகிற அளவுக்கு வந்து போயிடுச்சான். ஸோ இந்த மாதிரி ஆல் the function இதெல்லாம் வந்து நடந்துடுச்சான். கல்யாணமே வந்து ஆகிற நிலைமைக்கு போயிடுச்சான். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா வந்து எல்லாமே இல்லாமல் அந்த பொண்ணு என்கிட்ட ஓடி வந்து நீ பொசசிவ் ஆகணும் தான் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லி இது மாதிரி கனவெல்லாம் வந்ததுன்னு என்னென்னமோ வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். எல்லாருமே பயங்கரமாக அவங்க சிரிச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் Raanavoட கையில் வந்து கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் வந்து ஒரு விஷயம் எழுதுனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஃபன்னாக எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.